ஹாய் கைஸ், நான் தான் உங்களுடைய விஜய் மதுமா. இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ட்ரெண்டிங்கில் வந்துட்டு Shruthi Narayanan அப்படின்ற ஒரு வீடியோ வந்து லீக் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பப்ளிக் வந்து ஏன் அவ்வளோ மோசமாக இருக்கிறீங்க? அவங்க ஏதோ ஒரு ரீசனுக்காக அவங்களுக்கு ஏதோ வேணும், ஏதோ ஒரு தேவை இருக்கனால அதில் போயிட்டு அவங்க ஒரு வீடியோ கால் பேசியிருக்கிறாங்க. ஆனால் அதையும் ஒரு பைத்தியக்காரன் போய் எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க வீடியோ. அவனெல்லாம் என்ன பண்ண, அவனுக்கு வந்து அம்மா இல்லையா, வீட்டில் பொண்ணு இல்லையா, சுற்றி என்ன நடக்குது எதுவுமே யோசிச்சே பார்க்க மாட்டீங்களா நீங்கள்? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் விஜய் டிவி பிரியங்கா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பஞ்சு சொல்லிட்டு அது வீடியோவை அப்லோட் பண்ணி விட்டு நார் அடிச்சிங்க, எடிட்டிங் பயங்கரமாக பண்ணி விட்டு. இப்போனா இந்த பொண்ணு இப்படி பண்ணி விட்டுருக்கீங்க. என்னதான்டா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஒரு ஒருத்தவங்களும் இப்படி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அடுத்தது போட்டுனே இருப்பீங்களா? கேர்ள்ஸுக்கு பாதுகாப்பு இந்த எடிட்டிங்கில் மோசமாக பண்ணுறது எல்லாமே முக்கால்வாசி தமிழ்நாட்டில் ரொம்ப கொடூரமாக நடக்குது. என்ன அந்த பொண்ணோட லைஃப் நாளைக்கு என்ன நடக்கும், எப்படி இருப்பாங்க, அவங்க ஃபெமிலியர் ஆனால் அடுத்தது எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க, அது எதுவுமே யோசிக்க மாட்டீங்க. ஒரு லிங்க்கை ஒன்று போட்டு விட்டுறீங்க நியூடாக இருக்கிற மாதிரி. எல்லா பசங்களும் இப்போ லிங்க்குக்கு நாய் மாதிரி நாக்கு தொங்க போட்டு அலைஞ்சுக்கிறீங்க. Shruthi Narayanan link, Shruthi Narayanan link link அப்படின்ட்டு அதே மாதிரி எடிட்டிங் பண்ணி இன்ஸ்டாவில் ஒரு ஒரு ஷார்ட் ஷார்ட் ஷார்ட்டாக அப்படி போட்டுன்னு இருக்கீங்க. அவங்க ஒரு பொண்ணோட அதை மறந்துட்டு ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னே புரியல. ஒரு ஒருத்தவங்களும் அப்படி கிரியேட் பண்ணி விட்டுட்டே இருப்பீங்களா? ஏதோ ஒரு வகையில் அவங்க வளர்ந்து போயிட்டாங்க, ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோ காசோ ஏதோ ஒன்று வளர்ந்து போயிட்டாங்க. அவங்க வளர்ந்து போயிட்ட பிறகு அப்படியே விட்டுருங்க. அவங்க இந்த மாதிரி தான் வந்தாங்க, காசு கொடுத்து மேட்ரு முடிச்சு தான் வந்தாங்க அப்படின்றத போட்டு உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அவங்க இப்போ நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? என்ன பண்ணுறீங்கன்னே புரியல. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. வீடியோ எடிட்டிங் பண்ணுறது, மற்றவங்களோட அப்படி இழிவுபடுத்துறது, அவங்க இந்த மாதிரி தான் வந்தாங்க, தப்பான ப்ராசஷன் பண்ணி தான் வந்தாங்க, இந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை ஈஸியாக வந்துட்டு தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிடாதீங்க மீடியா முன்னாடி. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வளர்த்து விடுங்க. இந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள ரொம்ப டவுன் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு அவங்க மீடியாவையும் சரி மற்ற இடத்தையும் ஃபேஸ் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு பொண்ணு சீரியலுக்காக ஏதோ நடிக்கணும்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காகவோ ஏதோ ஒன்று அந்த வீடியோ ஏதோ பேசிட்டாங்கன்னே ஓகே வச்சுக்கோங்களேன். அந்த நியூடாக வீடியோ கால் பேசி முடிச்சிட்டாங்க. எதுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கேட்குறானுங்க இன்னமும் வந்து சினி ஃபீல்டுன்னு புரியல. ஒருத்தவங்களோட டேலண்ட்டை பார்த்து கொடுங்க. அவங்க அந்த மாதிரி வந்தால் நீங்கள் எதுக்கு அலோவ் பண்ணுறீங்க? ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி எங்கள் கிடையாதுமா அப்படின்னு சொல்லுங்க. மற்ற டைம்லாம் சினிமாக்காரங்க அப்படியே பொங்கின்னு வருவீங்க, நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்கறது இல்லை, நாங்கள் ஒழுங்காக தான் சினிமாவை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், சீரியலை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. நீங்கள் இடம் கொடுக்குறது அப்படி அவங்க பேசுகிறாங்க. அதை எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணவன் எந்த நாய் புறம்போக்கு பண்ணினே தெரியல. அவனை ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு அவன் இந்த மாதிரி எத்தனை பொண்ணுங்களோட வீடியோ கால் பேசியிருப்பான், லீக் அவுட் பண்ணால் அவங்களோட மைண்ட் செட் நாளைக்கு எந்த மாதிரி ஆகும்? ஒருவேளை இவங்க சூசைட்டை அட்டன் பண்ணிக்கிறாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? இப்படி தான் அப்பையும் வந்து வீடியோ லிங்க் இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பீங்க. Shruthi Narayanan தற்கொலை லிங்க்கு, அதுக்கு கீழே இந்த நியூடோட பேசினால்தான் தான் லிங்க்கு அப்படி சொல்லி ஒன்று ஒன்றா க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்பீங்களா? வீடியோ ஃபஸ்ட்டு எந்த புறம்போக்கு நாய் அந்த மாதிரி எடுத்து போடுதோ அவங்கக்கிட்ட வீடியோ கால் பண்ணி அந்த நாயை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோ லிங்கை கேட்டுன்னு இருப்பீங்க. சரிங்களா? நாக்கு தங்க போட்டு இந்த லிங்கை கலையிறதை விட்டுட்டு பெண்களை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிங்க. நானும் ஒரு பொண்ணுனால அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறேன். அவங்க பண்ணது கரெக்டாக தப்போ, ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கிரியேட் பண்ணாதீங்க தப்பா, ஓகேங்களா? Thank you.